Good evening students. இன்னைக்கு நம்ம எயித்து மேக்ஸ்ல லெசன் ஒன் எண்கள் நம்பர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? நம்பர் லைன் வரைக்கும் பார்த்துருக்கோம். நம்பர்ஸ்னா ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்த்தோம் இந்த கிளாஸ்ல? நம்பர்ஸ்னா என்ன, அண்ட் வந்து ரேஷனல் நம்பர்ஸ்னா என்ன, நம்பர்ஸ்ல வந்து integers, Nash numer numerical numbers, rational numbers இதெல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ ஃப்ராக்ஷன்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். ஃப்ராக்ஷன்ஸ்லேருந்து ரேஷனல் நம்பர், ரேஷனல் நம்பரை நம்பர் லைன் பிளாட் பண்ணணும். எப்படி இப்போ five point two three to five point three ஃபோருக்கு நடுவில் ஒரு நம்பர் இருக்குன்னா அதை எப்படி நம்பர் லைன்ல நம்ம பிளாட் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் லாஸ்ட் கிளாஸ் வரைக்கும் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது Basic arithmetic operations on rational numbers, விகிதமுறு எண்கள் மீதான அடிப்படை கணித செயல்பாடுகள். ஸோ பேசிக் அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ்ங்கிற வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன். இதை ரேஷனல் நம்பர்ஸ்ல வச்சு பண்ணினா என்ன பண்ணுவோம், அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது ரொம்ப சிம்பிளா ஈஸியா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு குட்டி கோட் நம்ம எவ்ளோ எவ்ரி கிளாஸ் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு கோட் பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்ம லெசன் குள்ள போயிடலாம். ஓகே. தோல்வி அடைந்தால் திட்டத்தை மாற்றுங்கள், இலக்கை ஒருபோதும் மாற்றக்கூடாது. இலக்கு வந்து ஒண்ணுதான், நம்மளுடைய கோல் வந்து ஒன்னா, ஒரே கோலா தான் இருக்கணும். பட் அதுக்கான அந்த செயல்பாடுகள் திட்டம் போடுவோம் இல்லையா? ஸோ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குவார்டர்லி எக்ஸாம்ல மேக்ஸ்ல வந்து நான் நைன்டி மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ல நம்ம வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த கோல்ல எனக்கு சிக்ஸ்டி மார்க்ஸ் தான் வந்தது. ஸோ அதுக்காக நான் வந்து டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து வருத்தப்படாம என்ன பண்ணலாம், அந்த விஷயத்த வந்து நம்ம அடுத்தது ஓகே நம்ம இந்த மெத்தட்ல ஃபாலோ பண்ணி படிச்சோம். நம்ம ஒரு மெத்தடாலஜி வச்சிருப்போம். அன்னன்னைக்கு நடத்தக்கூடிய பாடங்களை அன்னன்னைக்கு படிக்காம சேர்த்து வச்சு வீக்கெண்ட்ல படிப்போம் இல்லையா? அந்த எக்ஸாமுக்கு ப்ரேயரா ஒரு ஃபோர் டேஸ் த்ரீ டேஸ் முன்னாடி உட்காந்து படிப்போம். ஸோ அப்ப நம்மளுடைய திட்டத்தை மாத்தணும். அன்னன்னைக்கு நடத்தக்கூடிய பாடங்களை அன்னன்னைக்கு படிச்சு அதுல என்னென்ன டவுட்ஸ் வருதோ அதெல்லாத்தையும் கேட்டு, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சம்ஸ் எவ்வளோ ஒர்க் அவுட் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியா இருக்கும். நம்ம சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணவே இல்லை அப்படின்னா நம்மளால மேக்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது, ரொம்ப டஃப்பா இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ மேக்ஸ்ல நம்ம என்ன பண்ணோம், அண்ட் இன்னைக்கு டூ எக்ஸசைஸ் இங்க கிளாஸ்ல பாக்குறோமா? ஸோ அந்த ஒன் பாயிண்ட் டூ எக்ஸசைஸ்ல பத்து கணக்கு இருக்கா, அதுல ரெண்டு கணக்கு தான் நம்ம பார்த்திருக்கோம். பட் அதனுடைய சேம் மாடல்ல ஒரு நாலு கணக்கு உங்களுக்கு எக்ஸசைஸ்ல இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்படி இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பேலன்ஸ் இருக்கிற அந்த நாலு கணக்கை நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். பார்த்தாதான் என்ன ஆகும் நமக்கு? ஓகே, இந்த கொஸ்டின்ஸ் நமக்கு வந்து கேட்பாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து practice makes a man perfect. எந்த ஒரு விஷயத்தையும் பிராக்டிஸ் பண்ண பண்ண பண்ணதான் நம்மள வந்து பெர்ஃபெக்டா மாத்த முடியும். சோ அப்ப வந்து என்ன பண்ணுவோம்? அந்த சம்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? சரி, நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாமா? Basic arithmetic operations on rational number, விகிதமுறு எண்கள் மீதான அடிப்படை கணித செயல்பாடுகள். கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், இது நாலு தான் அடிப்படை செயல்பாடுகள். இந்த நாள ரேஷனல் நம்பர்ல எப்படி பார்க்க போறோம்? ரேஷனல் நம்பர் அப்படின்னாவே அது பின்ன வடிவம், பிராக்ஷன்ஸ் அப்படின்னு தெரியும் இல்லையா? என்ன தெரியும் நமக்கு? அது வந்து பின்னம் அப்படிங்கிறது தெரியும், பிராக்ஷன். ரேஷனல் நம்பர்னாவே எப்படி இருக்கும்? பிராக்ஷன். சோ இப்போ ஒரு கொஸ்டின் கேக்குறேன்னா நீங்க சாட் செஷன்ல ஆன்சர் பண்ணுங்க. ரேஷனல் நம்பர்னா என்ன வடிவத்துல இருக்கும்? பின்ன வடிவத்தை உடையது, பிராக்ஷன்ஸ். இது ஒரு ஒன் மார்க் கொஸ்டின்ல வரும். சோ இப்ப நம்ம அந்த ரேஷனல் நம்பரை என்ன பண்ண போறோம்? கூட்டல் கொடுத்தா என்ன பண்றோம், கழித்தல் கொடுத்தா என்ன பண்ணுவோம் அப்படிங்கறது தான் ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம பார்க்க போறோம். அடிஷன் அண்ட் சப்ராக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். சரியா? சோ இப்ப நான் உங்களுக்கு ஒரு சிமுலேஷன்ல அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ அடிஷன், நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் ரெண்டு இருக்கு. நியூமரேட்டர்னா பகுதி, டினாமினேட்டர்னா தொகுதி. சோ நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் ரெண்டு விஷயம் இருக்கு. சோ நியூமரேட்டர்ல ஒன், டினாமினேட்டர்ல டூ ஃபார் ஃபிராக்ஷன் ஒன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபிராக்ஷன் டூ வந்து ஒன் டிவைடட் பை த்ரீ. இங்க டினாமினேட்டர் ஆனது சேமா இல்ல, வேறு வேறு வடிவங்களை உடையது. சோ ஒரே பகுதிகளை பெற்றிருக்கும் பின்னங்களை கூட்டுவது, வெவ்வேறு பகுதிகளை பெற்றிருக்கும் பின்னங்களை கூட்டுவது. இப்ப இங்க என்ன இருக்கு? வெவ்வேறு பகுதிகள், தொகுதி பகுதி, வெவ்வேறு பகுதிகள் இங்க நமக்கு இருக்கு. சோ வெவ்வேறு பகுதிகள்ல இருக்கிறத நம்ம என்ன பண்ணணும்? ஒரே பகுதியா ஒரே டினாமினேட்டரா மாத்தணும். மாத்தினாதான் இந்த கூட்டு செயல்பாடானது நம்மளால செய்ய முடியும். ஓகேவா? சோ இதுக்கு இங்க பாருங்க, ஒரு சர்க்கிள், இதுல ஹாஃப் அண்ட் இதுல ஒன் பை தேர்ட். ஓகேவா? சோ இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம்? ஈக்குவலண்ட் ஃபிராக்ஷன், நம்ம டினாமினேட்டரை சேம் ஆக்கணும். ஓகேவா? சோ அப்போ இந்த one by two and one by three தான் நமக்கு ஃபிராக்ஷன். இத கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்றதா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலாம் ஃபர்ஸ்ட் டினாமினேட்டரை வந்து த்ரீயாலையும் ரெண்டாவது டினாமினேட்டரை வந்து டூவாலையும் மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்ண போறோம். ஸோ பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் என்ன ஆகுது? ஒன் பை டூ அப்படிங்கிறது வந்து த்ரீயால மல்டிப்ளை பண்ணும்போது த்ரீ, டூவால த்ரீயால மல்டிப்ளை பண்ணும்போது two into three six, three divided by six. இது வந்து டூ டிவைடட் பை சிக்ஸ். இப்போ உங்களுக்கு வந்து இது ஈக்குவலன்ட் ஃபிராக்ஷன்ஸா மாறிடுச்சா? ஒரே பகுதியை உடையதா மாறிடுச்சா? ஸோ இப்போ நீங்க வந்து கம்பைன்ட் இன்டு சிங்கிள் ஃபிராக்ஷனா மாத்துறீங்க. Three by six plus two by six ரெண்டும் கம்பைன் பண்ணும்போது என்ன ஆகுது? இருங்க, இன்னொரு தடவை காட்டுறேன். தனியா இருக்கு. இந்த த்ரீ பிளஸ் டூ ரெண்டும் கம்பைன் பண்ணும்போது என்ன ஆகுது? Three plus two is five, five by six இல்லையா? நெக்ஸ்ட் ஸ்டெப் ஆன்சர் வரும் பாருங்க. Three plus two divided by six which is five divided by six. நீங்க வந்து பகுதி பகுதியானது சமமாக இல்லை அப்படின்னா ரெண்டு பகுதியையும் ரெண்டு ஃபிராக்ஷன்ஸ் உடைய பகுதிகளையும் சமமாக்கி அதுக்கப்புறமா அதை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுல சப்ராக்ஷன் அப்படின்னா இதுலயே வந்து சப்ராக்ஷன் கழித்தல் அப்படிங்க. ஓகே, இப்ப சப்ராக்ஷன் இதே பகுதி தொகுதியை வச்சுக்கலாம். கழித்தல் பண்றோம். One by two one by three. நம்ம நம்பர்ஸ் வேணாலும் இங்க மாத்திக்கலாம். உங்களுக்கு ஈஸியா இருக்கணுங்கிறதுக்காக one by two and one by three எடுத்திருக்கேன். சரியா? சோ ஒன் பை டூல இருந்து ஒன் பை த்ரீயை கழிக்கணும். சேம் நீங்க வந்து அடிஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அதே ரூல் தான் சப்ராக்ஷனுக்கும். பகுதிகளை சமமாக்க வேண்டும். சோ இது த்ரீ பை சிக்ஸ் ஆயிடுத்து first fraction, second fraction two by six. Denominator same ஆனாதான் உங்களால அடிஷனோ சப்ராக்ஷனோ எதா இருந்தாலும் பண்ண முடியும். ஸோ இப்போ அடுத்தது என்ன பண்ணுவோம்? ரெண்டையும் கம்பைன் பண்றோம். கம்பைன் பண்ணும்போது three minus two is one. Okay, so next step is the resultant. So three minus two divided by six, that is one divided by six அப்படிங்கிறது தான் இப்போ உங்களுக்கு தேவையான விடை. ஸோ இப்போ இதுல நம்ம வந்து என்னென்ன செயல்பாடுகள் பார்த்திருக்கோம்? ரெண்டு செயல்பாடுகள் பார்த்திருக்கோம். ஒரே பகுதியா இருந்தா நமக்கு கூட்டுறது ஈஸி. இருங்க, இந்த எடுத்து வெளில வந்தது இல்லையா ப்ளூ கலர், அதுதான் நம்மளுடைய விடை. இப்ப நான் வந்து ஒரே பகுதியா வைக்கிறேன். Two divided by three and first addition வச்சுக்கலாம். ரெண்டாவது ஒன் டிவைடட் பை த்ரீ. இப்போ ஒரே பகுதியா இருக்கு இல்லையா? எனக்கு டினாமினேட்டர் வந்து சேமா இருக்கு. சேமா இருந்ததுன்னா equivalent fraction two by three plus one by three is equal to three divided by three, that is equal to one. அவ்வளவுதான்.
மூணுமே ஃபில் ஆயிடுச்சா? Two plus one is three, three, so three three cancel ஆயிடும், which is equal to one. Same சப்ராக்ஷனுக்கும் இதே வேல்யூவை வச்சுக்கிட்டீங்க. Two minus one divided by three is equal to one by three. So ஒரே பகுதியை கொண்டிருந்தால் கூட்டுவதும் கழிப்பதும் டைரக்டா மேல இருக்கிற நம்பர்ல இருந்து அடுத்த ஃபர்ஸ்ட் ஃபிராக்ஷன்ல இருந்து ரெண்டாவது ஃபிராக்ஷனை கூட்டலோ கழித்தலோ ஏதோ ஒரு செயல்பாடானது அங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பண்ணிட்டு நம்ம வந்து ஆன்சர் கொண்டு வந்துருவோம். டிஃப்ரெண்ட் டினாமினேட்டர்ஸ், வெவ்வேறு பகுதிகள் இருந்ததுன்னா அதை வந்து ஒரே பகுதியா மாத்துவோம். மாத்துறதுக்கு செயல்படுத்தக்கூடிய செயல்பாடு தான் மீசிமா, எல்சிஎம். ஸோ எல்சிஎம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவோம், ஒரே பகுதியா மாத்தினதுக்கு அப்புறம் டூ பை த்ரீல இருந்து ஒன் பை த்ரீய கழிப்போம். ஓகேவா? சோ இப்ப வந்து அடிப்படை செயல்பாடுகள்ல ரெண்டு செயல்பாடு பார்த்துட்டீங்களா? அடுத்தது பெருக்கல். பெருக்கல் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு போர்டுல காட்டுறேன் பாருங்க. சோ இப்போ உங்களுக்கு இதுவரைக்கும் சொன்ன கூட்டல் மற்றும் கழித்தல் வந்து புரிஞ்சுது இல்லையா ஈஸியா? இப்ப நம்ம பார்க்க போறது பெருக்கல். பெருக்கல்னா என்ன? சோ கூட்டல் கழித்தல் பார்த்துட்டோம். பெருக்கல் எப்படி? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன். Multiplication minus five divided by eight into seven divided by three அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்றீங்கன்னா தொகுதியை தொகுதியாலும் பகுதியை பகுதியாலும் பெருக்க வேண்டும். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு மைனஸ் முப்பத்தி அஞ்சு டிவைடட் பை எட்டு மூணு இருபத்தி நாலு. பெருக்கல்ல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்னொரு இது சொல்றேன், அதாவது numerator into numerator, denominator into denominator. இங்க ஒரே ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க, எதுவுமே இல்லைன்னா கீழே ஒன் இருக்கிறதா அசம்ஷன் எடுத்துக்கோங்க. மைனஸ் இது வந்து minus into minus plus plus twenty four divided by பதினொன்னு இன்டூ ஒன்னு பதினொன்னு மைனஸ் பதினொன்னு. ஓகேவா? So minus twenty four divided by eleven அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வரும். ஸோ பகுதியை பகுதியாலும் தொகுதியை தொகுதியாலும், numerator to numerator, denominator to denominator, நம்ம வந்து மல்டிப்ளிகேஷன்ல பிரச்சனை கிடையாது. ஓகே, அடுத்தது வகுத்தல். வகுத்தல் அப்படின்னா டிவிஷன். நான் மல்டிப்ளிகேஷன் is very normal. நம்ம நார்மல் மல்டிப்ளிகேஷன் பண்ற மாதிரியே தான் மேல இருக்கக்கூடிய வரிசையை மேலேயும் கீழே இருக்கக்கூடிய வரிசையை கீழேயும் பெருக்குவோம். ஓகேவா? எக்ஸசைஸ் ப்ராப்ளம் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். செவன் டிவைடட் பை எயிட்டை வகுத்தல் த்ரீ டிவைடட் பை ஃபோர் அப்படின்னு சொல்லி போடுறோம். இப்ப இதை என்ன பண்ணணும்னா ஏழு பை எட்டு இன்டூ இத தலைகீழா வகுத்தல்னா தலைகீழா மாத்தணும், நாலு பை மூணு. அதாவது ஏ ஏழு பை எட்டு வகுத்தல் மூணு பை நாலு அப்படின்னு இருக்கும். இத மேல கொண்டு போகும்போது த்ரீ பை ஃபோர் ஆனது ஃபோர் பை த்ரீயா மாறும். இப்போ ஏழு நாலு இருபத்தி எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு. இத வந்து டைரக்டா நீங்க வந்து மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ உங்களுக்கு வந்து அடிப்படை செயல்கள் வந்து நாலுமே நம்ம வந்து பார்த்தாச்சா? கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், நாலு செயல்பாடுகளும் பார்த்தாச்சு. கூட்டல்லையும் கழித்தல்லையும் மட்டும்தான் உங்களுக்கு பகுதி வெவ்வேறா இருந்ததுன்னா அதை ஒரே பகுதியா மாத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணணும் இல்லையா? அது வரைக்கும் நம்ம பண்ண வேண்டாம். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பண்ண முடியாது. ஒரே பகுதியா மாத்தினாதான் நம்மளால பண்ண முடியும். சோ இப்ப என்ன பண்ண போறோம்னா எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூ கூடுதலை காண்க அப்படின்னு சொல்லி find the sum. Find the sum. Question number three, subdivision one, exercise ப்ராப்ளம்க்கு போறோம். ஆன்சர் தெரிஞ்சா நீங்களே இதெல்லாம் சாட் செஷன்ல சொல்லலாம். Seven by five plus three by five. அப்பதான் கிளாஸ் நல்லா இன்ட்ராக்டிவா இருக்கும். இதுல வந்து டினாமினேட்டர் சேமா இருக்கு. ஸோ டைரக்டா நீங்க ஆட் பண்ணிடலாம். டைரக்டா ஆட் பண்ணும்போது என்ன ஆன்சர் வரும்? Seven plus three is ten. Ten divided by five, five ones are five, ten, that is equal to two. Okay, அடுத்தது ரெண்டாவது subdivision, seven by five plus five by seven. Seven by five plus five by seven. இதுல டினாமினேட்டர்ஸ் are different. இப்ப என்ன பண்றோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். என்ன பண்ணிக்கிறோம்? Seven by five into seven divided by seven, that is equal to forty nine. Seven sevens are forty nine. ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, ஐ ஏழு முப்பத்தி அஞ்சு. Forty nine plus thirty, forty nine divided by thirty five. இந்த ஃபைவ் பை செவன் ஆனது என்ன ஆகும்? இங்க என்னது? ஃபைவ் டிவைடட் பை ஃபைவ். ஏன்னா இங்கேயும் தேர்ட்டி ஃபைவ் வரணும் எல்சிஎம் எடுத்தா. அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. இப்ப பகுதி ஒரே மாதிரி மாறிடுச்சா? சோ அப்ப இங்க என்ன பண்ணுவோம்? Forty nine plus twenty five divided by thirty five. நாற்பத்தி ஒன்பதையும் இருபத்தி அஞ்சையும் ஆட் பண்ணா என்ன ஆன்சர் வரும்? எழுபத்தி நாலு டிவைடட் பை அஞ்சு. ஓகேவா? சோ ஒரே பகுதியை கொண்டிருந்தால் கூட்டுவது எவ்வாறு, வெவ்வேறு பகுதிகளை கொண்டிருந்தால் கூட்டுவது எவ்வாறு அப்படிங்கிறது இப்ப பார்த்தோமா? புரிஞ்சுதா? எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்ம இப்ப பார்க்க போறோம். ஓகேவா? இப்ப கொஸ்டின் நம்பர் த்ரீல சப்டிவிஷன் ஒன் பார்த்தாச்சு, டூ பார்த்தாச்சு. இப்ப சப்டிவிஷன் த்ரீ அண்ட் ஃபோர் பார்க்க போறோம். நீங்க ஆன்சர்ஸ் தெரிஞ்சா சாட் செஷன்ல அன்மியூட் பண்ணி சொல்லலாம்.
ஸோ அப்பதான் கிளாஸ் இன்ட்ராக்டிவா இருக்கும். உங்களுக்கு ஆன்சர்ஸ் தெரியலைன்னா கூட தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அப்ப கரெக்டான ஆன்சர் என்னன்னு நம்ம ஒர்க் அவுட் பண்ண, சரிங்களா? Exercise one point two. மூணாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்கன்னா, six divide five plus minus fourteen divided by fifteen அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இப்போ வந்து இந்த இடத்துல அஞ்சுக்கும் பதினஞ்சுக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுக்கிறதுக்கு நமக்கு இந்த மெத்தடும் தெரியும். அஞ்சாம் வாய்ப்பாடால போட்டா அஞ்சோன் அஞ்சு, ஐ மூணு பதினஞ்சு, மூணாம் வாய்ப்பாடால போட்டா one comma one. So five into three is fifteen. அப்ப இங்க ஃபிஃப்டீனை நீங்க அப்படியே வச்சுக்கலாம் இல்லையா? ஃபிஃப்டீனை அப்படியே வச்சுட்டு கீழே பகுதியானது பதினைந்துன்னு மாறிடும். இந்த நம்பரை மட்டும்தான் நீங்க வந்துட்டு பதினஞ்சா மாத்தணும். அஞ்சு இன்டூ மூணு போட்டா பதினஞ்சு. அப்ப மேலையும் மூணால பெருக்கணும், கீழையும் மூணால பெருக்கணும், மூன்றால் பெருக்கி வகுக்க வேண்டும். சோ அப்போ ஆறு இன்டூ மூணு பிளஸ் மைனஸ் ஃபோர்டீன், ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு மைனஸ் பதினாலு டிவைடட் பை பதினஞ்சு. பதினெட்டுல பதினாலு போச்சு அப்படின்னா நாலு டிவைடட் பை அஞ்சு, ஃபோர் டிவைடட் பை ஃபைவ். இது இன்னொரு மாடல். The question, நாலாவது கேள்வி, இதை வந்து ஃப்ராக்ஷன்ல கொடுத்திருக்காங்க, பல கொடுத்திருக்காங்க. சோ கூட்டல்லையே நம்ம பார்த்தது ரெண்டு செயல்பாடுகள் தான் பார்த்தோம், ரெண்டு ஆபரேஷன்ஸ் தான் பார்த்தோம். Different denominators, same denominators. But இப்ப டிஃப்ரெண்ட் டினாமினேட்டர்லயுமே ரெண்டு மாடல் பார்த்தோம். இப்ப இன்னொரு மாடல் பார்க்க போறோம் பாருங்க.
நாலாவது கேள்வி, மைனஸ் நாலு இன்டூ ரெண்டு பை மூணு பிளஸ் ஏழு இன்டூ அஞ்சு பை பன்னெண்டு. ஸோ நாலு மூணு பன்னெண்டு பிளஸ் ரெண்டு பதினாலு இல்லையா? So minus fourteen divided by three plus பன்னெண்டு ஏழு எண்பத்தி நாலு பிளஸ் அஞ்சு எண்பத்தி ஒன்பது டிவைடட் பை பன்னெண்டு. ஸோ இப்போ மூணுக்கும் பன்னெண்டுக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். த்ரீ கமா டுவெல்லுக்கு எல்சிஎம் எடுத்தா மூணு மூணு முன்னாங்கு பன்னெண்டு, நாலுக்கு one comma one. So three fours are twelve இல்லையா? ஸோ இப்போ நீங்க வந்து இங்க என்ன பண்ணுவீங்க? இங்க த்ரீ இன்டூ ஃபோர் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா டுவெல் வரும். ஸோ அப்போ minus fourteen into three sorry minus fourteen divided by three into four divided by four. So பதினாலு இன்டூ நாலு வந்து மைனஸ் ஐம்பத்தி ஆறு பை பன்னெண்டு. ஸோ இந்த ஃப்ராக்ஷன் என்னாச்சு? மைனஸ் ஐம்பத்தி ஆறு பை பன்னெண்டு கூட பிளஸ் எண்பத்தி ஒன்பது பை பன்னெண்டு. இப்ப பகுதிகள் சமமாகி விட்டன. ஓகேவா? பகுதி தொகுதி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இன்னும் ஈஸியா சொல்லணும்னா பகுதி பாதம், தொகுதி தொப்பி. சோ தொப்பியானது மேல இருக்கும் தலையில, பாதமானது கீழே கால். ஓகேவா? சோ அப்ப எப்பவுமே மேல இருக்கக்கூடியத தொகுதியினும் கீழே இருக்கக்கூடியத பகுதியினும் சொல்லும்போது தொப்பி மேல தலையில இருக்கும், பகுதி கால் பாதம் கால்ல இருக்கும். சோ அப்ப தொகுதி பகுதி ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? சோ இப்ப இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? மைனஸ் ஐம்பத்தி ஆறு பிளஸ் எண்பத்தி ஒன்பது டிவைடட் பை பன்னெண்டு. எண்பத்தி ஒன்பதுல ஐம்பத்தி ஆறு போனா முப்பத்தி மூணு டிவைடட் பை பன்னெண்டு. ஓகேவா? இப்ப இதை த்ரீ டேபிள்ல கேன்சல் பண்ணலாம். பதினொன்னு மூணு முப்பத்தி மூணு, மூணு நாலு பன்னெண்டு, that is eleven divided by four. இந்த லெவன் டிவைடட் பை ஃபோர் அப்படிங்கிறத மிக்சட் ஃப்ராக்ஷன்ல நீங்க ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா நாலும் ரெண்டு எட்டு. ஸோ கீழே உங்களுக்கு நாலு தான் வரணும். நாலு ரெண்டு எட்டு, பேலன்ஸ் இருக்கிறது மூணு. Two into three divided by four அப்படிங்கிறது தான் மிக்சட் நீங்க ஆன்சர் கொடுக்க முடியும். ஓகேவா? ஸோ டவுட் ஏதாவது இருந்ததுன்னா அப்பப்பவே கேளுங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, ஐ கொஸ்டின் சப்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். ஓகே, சப்ராக்ட் கழித்தல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
Question number four. Minus eight by forty-four from minus seventeen divided by eleven கொடுத்திருக்காங்க. ஸோ மைனஸ் பதினேழு பை பதினொன்றில் இருந்து மைனஸ் எட்டு பை நாற்பத்தி நான்கை கழிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து சிம்பிள்ல எழுதுனா மைனஸ் பதினேழு பை பதினொன்னு minus of minus eight by forty four. Okay, so இப்பவும் என்னாச்சுங்க? பகுதிகள் சமமாக இல்லை. பகுதியை சமப்படுத்த வேண்டும். பதினொன்னுக்கும் நாற்பத்தி நாலுக்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா லெவன் டேபிள்லே போடுங்க. Eleven ones are eleven, eleven fours are forty four, one and one four table. So eleven fours are forty four. So இப்போ ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது தான் L C M, மீ சீமா is equal to forty four. அப்போ இந்த பதினொன்று அப்படின்னு இருக்கிற பகுதியை, இந்த பதினொன்னுன்னு இருக்கிற டினாமினேட்டரை நம்ம வந்து ஃபார்ட்டி ஃபோரா மாத்துனதுக்கு அப்புறம் தான் இந்த சப்ராக்ஷன் அப்படிங்கிற ஆப்ரேஷனே பண்ண முடியும் இல்லையா? ஸோ மைனஸ் பதினேழு டிவைடட் பை பதினொன்னு into four divided by four, that is equal to பதினேழு இன்டூ நாலு மைனஸ் அறுபத்தி எட்டு டிவைடட் பை நாற்பத்தி நாலு. இப்போ என்னாச்சு? இந்த நம்பர் மைனஸ் அறுபத்தி எட்டு பை நாற்பத்தி நாலு minus of minus is plus எட்டு பை நாற்பத்தி நாலு. ஸோ மைனஸ் என்னாச்சுங்க? மைனஸ் அறுபத்தி எட்டு பிளஸ் எட்டு டிவைடட் பை நாற்பத்தி நாலு. அறுபத்தி எட்டுல எட்டை கழிச்சோம்னா மைனஸ் அறுபது டிவைடட் பை நாற்பத்தி நாலு. ஸோ இதை வந்து நம்ம எந்த டேபிள்ல, ஃபோர் டேபிள்ல கேன்சல் பண்ணலாமா? ஸோ பதினொன்னு இன்டூ நாலு நாற்பத்தி, பதினஞ்சு இன்டூ நாலு அறுபது. So which is equal to minus பதினஞ்சு டிவைடட் பை பதினொன்னு அப்படிங்கிறது இதற்கான விடையா? ஓகேவா? ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா அப்பப்ப ஸ்டாப் பண்ணி கேளுங்க. கேட்டாதான் உங்களுடைய டவுட்ஸ் கிளாரிஃபை ஆகும். அட் the same time உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியா சொல்லி தரணுமா, இல்லை இன்னும் என்ன மெத்தட்ல சொல்லி தரலாம் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். உங்களுக்கு புரிஞ்சாலும் சரி, புரியலைனாலும் சரி சொல்லுங்க, பயப்படாதீங்க. ஸோ பகுதிகள் சமமில்லை அப்படின்னா நம்ம பகுதியை சமமாக்கியதுக்கு அப்புறம்தான் கழித்தலோ கூட்டலோ என்ற செயல்பாடுகள் செய்யணுமான்னு கேக்குறீங்க.
எஸ், ஒரு கொஷினா இருந்தாலும் டினாமினேட்டர் சேமா இருந்தது அப்படின்னா, இது டிஃப்ரெண்ட் டினாமினேட்டர்ஸ், சேம் டினாமினேட்டர்ஸ் இருந்தது அப்படின்னா டைரக்டா நீங்க இந்த விஷயம் கழித்தல் பதினேழு, இப்ப பதினேழு பை பதினொன்னு எட்டு பை பதினொன்னுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. மைனஸ் பதினேழு பை பதினொன்னு மைனஸ் ஆஃப் மைனஸுங்கும் போது பிளஸ் எட்டு பை பதினொன்னுன்னு இருந்ததுன்னா மைனஸ் பதினேழுல எட்டை கழிச்சா இங்க என்ன விடை அப்படிங்கிறத நம்ம டைரக்டா போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இப்ப பகுதிகள் சமமாக இல்லாததுனாலதான் இதை நம்ம வந்து இந்த ஆக்ஷன் என்னங்கிறத பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கழித்தல் அப்படிங்கிற ஒரு செயல்பாடை இங்க பண்றோம். ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? ஓகே, அடுத்தது இவாலுவேட். இவாலுவேட்னு சொல்லிட்டு பெருக்கல் கொடுத்துருக்காங்க. ஓகே, பெருக்கல் கணக்கு அஞ்சாவதுல முதல் சப்டிவிஷன் ஒன்பது பை நூத்தி முப்பத்தி ரெண்டு இன்டூ மைனஸ் பதினொன்னு பை மூணு. நூத்தி முப்பத்தி ரெண்டு இன்டூ மூணுங்கிற பெரிய நம்பரை நம்ம பெருக்கணுமா? வேண்டாம், இதை ஈஸியா நம்ம பண்ணலாம். மூணு மூணு மும்மூணு ஒன்பது. பதினொன்னு பண்ணீங்க அப்படின்னா பதினொன்னு ஒண்ணு பதினொன்னு, இங்கேயும் பதினொன்னு ஒண்ணு பதினொன்னு, பேலன்ஸ் ரெண்டு இருக்கும், பதினொன்னு ரெண்டு இருபத்தி ரெண்டு இல்லையா? ஸோ மூணு ஒன்று மூணு முன்னாங்கு பன்னெண்டு. அப்ப இது என்னோட ஆன்சர் என்னாச்சு? மைனஸ் ஒன்னு பை நாலு. ஸோ மேம் ஒன்பது பை நூத்தி முப்பத்தி ரெண்டையும் மைனஸ் பதினொன்னு பை மூணையும் பெருக்கினது கேன்சல் பண்ணது இன்னொரு தடவை கேட்டிருக்கீங்க. ஒன்பது டிவைடட் பை நூத்தி முப்பத்தி ரெண்டு இன்டூ மைனஸ் பதினொன்னு பை மூணு. இந்த மைனஸை நீங்க விட்டுருங்க, மறந்துருங்க, கடைசியில கொண்டு வந்துடலாம். மூணா வாய்ப்பாடுல three ones are three, three threes are nine. இது லெவன் டேபிள்ல பதினொன்னு ஒன்னு பதினொன்னு. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பரை கட் பண்ணுங்க. பதினொன்னு ஒன்னு பதினொன்னு, பேலன்ஸ் இங்க என்ன இருக்கும்? ரெண்டு இருக்கும், இருபத்தி ரெண்டு. அப்போ பதினொன்னு ரெண்டு இருபத்தி ரெண்டு. அப்ப இது என்னாச்சு? நூத்தி முப்பத்தி ரெண்டானதை பதினொன்னா வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணும்போது இந்த இடத்துல பன்னெண்டு ஆச்சு. இதை அகைன் மூணு ஒன்னு மூணு, three ones are three, three fours are twelve. இதுக்கு மேல இங்க சிம்பிளிஃபை பண்ண முடியாது. இங்க ரெண்டுமே ஒன் ஒன்னு ஆயாச்சு, இங்கேயும் ஒன் ஆயாச்சு. ஸோ இதுக்கு மேல நமக்கு சிம்பிளிஃபை பண்றதுக்கு ஆன்சர் இல்லை. ஸோ அப்போ one into minus one is equal to minus one, four into one is equal to four, that is equal to minus one divided by four அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இப்ப புரிஞ்சுதா? இதுலயே ரெண்டாவது சப்டிவிஷனும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
Minus seven by twenty seven into twenty four divided by minus thirty five. இதுவும் அப்படிதான். ஏழு ஒன்று ஏழு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஓகேவா? இதை மூணா வாய்ப்பாடுல கேன்சல் பண்றேன். Eight three are twenty four, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. இதுக்கு மேல இதுல எங்கேயுமே காமன் நம்பர்ஸ் இல்லை. அப்போ one into eight is equal to eight minus eight, nine five are forty five, minus forty five. So that is equal to eight divided by forty five. ஓகேவா? ஸோ இவாலுவேட் அஞ்சாவது கணக்கு வரைக்கும் முடிஞ்சுது. ஆறு ஏழு எட்டு எல்லாமே அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நீங்க இதுல பார்த்ததுல இந்த இவாலுவேட் ஒரே பகுதி, சமமற்ற பகுதி, சமமான பகுதி, இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஒரே பகுதியுடைய நம்பர்னா டைரக்டா நம்ம ஆட் பண்ணிடலாம். டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு எல்சிஎம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணும். அதே தான் கழித்தல்லையும். பெருக்கல்ல மல்டிப்ளிகேஷன் டைரக்டா நியூமரேட்டர் டினாமினேட்டர் நம்ம பண்ணிக்கலாம். அதை சிம்பிளிஃபை பண்ணியும் பண்ணலாம். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். வகுத்தல்னா பெருக்கலின் தலைகீழியா மாத்திட்டு அதை பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அதை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இன்னைக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஓகே, டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.